Hi friends, welcome to Keerthi Mahi Vlogs. இன்றைக்கி சுண்டைக்காயை வச்சு காரக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய் பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக இருக்குங்க. இதுலேருந்து காய் தனியாகவும் காம்பு தனியாகவும் நம்ம எல்லா காயும் பிரித்து எடுத்துக்கலாம். விதையெல்லாம் வெளியில் வர அளவுக்கு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன உரல் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்களும் இதே மாதிரி விதையை ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்சி எடுத்த சுண்டைக்காயை கொஞ்சமாக மோரில் தண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் வாழைக்காய் கருத்து போகிற மாதிரி இந்த சுண்டைக்காயும் கருத்து போயிடும். அதனால் நம்ம மோரில் ஆட் பண்ணிக்கலாங்க. இதே மெத்தடில் இருக்கிற எல்லா சுண்டைக்காயும் நம்ம இடித்து எடுத்துக்கலாம். காயில் இருக்க விதையெல்லாம் வெளியில் வர அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பிசைஞ்சு விட்டுட்டு காயை மட்டும் தனியாக நம்ம எடுத்துக்கலாம். மோரில் போட்டு நம்ம காயெல்லாம் எடுத்ததுனால அந்த காய் பாருங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது, கொஞ்சம் கூட கருக்கவே இல்லை. அடுத்ததாக ஒரு டைம் நம்ம தண்ணி வச்சும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சுண்டைக்காய் க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்ததாக வாங்க குழம்பு ரெடி பண்ணலாம். மண் சட்டியில் தாங்க இந்த குழம்பு ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் கடுகு, இது நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. வெந்தயமும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ரெண்டு கட்டி பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, கருவேப்பிலை, இது மூணையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு சின்ன வெங்காயம் இது நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காய் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காயில் விதையெல்லாம் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துட்டோம். ஒரு கால்வாசி விதை இருக்குங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் சுண்டைக்காயை வேக விடலாங்க. அப்போ தான் அந்த கசப்பெல்லாம் எதுவும் இருக்காமல் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். குட்டீஸும் அந்த கசப்பெல்லாம் இல்லாமல் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுண்டைக்காய் ரெண்டு நிமிஷம் எண்ணெயில் வெந்துருச்சுங்க. அடுத்ததாக நம்ம அரைச்சி எடுத்து வச்ச ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அடுத்ததாக கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு இரண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் இரண்டு டேபிள் ஸ்பூன், அடுத்ததாக காஷ்மீரி சில்லி பவுடர் கால் ஸ்பூன். நம்ம சேர்த்திருக்கக்கூடிய எல்லா மசாலாவும் சுண்டைக்காயோட நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
காய் நல்லா மசாலாவோட நல்லா வெந்துருச்சுங்க. அடுத்ததாக நம்ம புளி கரைசல் இதோட ஆட் பண்ணிக்கலாம். சுண்டைக்காய்க்கு புளி கொஞ்சம் அதிகமாக வச்சோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி கொஞ்சம் சேர்த்து வச்சு பாருங்கள். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நம்ம அது வரைக்கும் மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது எவ்வளோ கலர்ஃபுல்லாகவும் நல்லா மணமாகவும் இருக்குன்ட்டு. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பத்தலையோ அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதை மட்டும் சேர்த்திட்டோம். குழம்பு இன்னும் நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா கொதிக்கட்டுங்க. அது வரைக்கும் நம்ம மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு நல்லா கிரேவி பதத்துக்கு நல்லா வந்துருச்சுங்க. குழம்பு நல்லா கிரேவி பதத்தில் நல்லா திக்காக இருக்குங்க. இந்த டைமில் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா குழம்பு அடி பிடிச்சிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான சுண்டக்காய் காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காரக்குழம்பு பார்த்திங்கன்னா சாம சாப்பாடு, பச்சரிசி சாதம், களி, இட்லி, தோசை, சாப்பாடு இது எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி வச்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, காரக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.